வேல்பாரி, மூன்றாம் உலக போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
பாரம்பரிய ரகம்ங்கிறது ஒரு மதிப்பு இருக்கத்தான் செய்யுது நமக்கு. 100% சத்து எதில் இருக்குது அப்படின்னா மூலனூர் குட்டை ரகம் மட்டும்தான். இது நீங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து ஒரு 3 வயசு குழந்தையிலேருந்து எவ்வளோ வயசானவங்கலேருந்தும் 3லேருந்து 5 ml தொடர்ந்து சாப்பிட்லாம். வெட்டி வச்சிங்கன்னா போதும், அது தானாக தழைஞ்சிக்கும். எதுவுமே நீங்கள் பண்ணவே வேண்டாம். மற்ற ரகங்களுக்கு செய்கிற மாதிரி செயற்கை உரமோ இடுபொருளோ எதுவும் வேண்டியதே இல்லை. நீங்கள் உங்களுக்கு விவசாயத்துலேயே விமர்சனம் எல்லாம் பண்ண முடியாது நம்ம. நீங்கள் இருதய நோயாளிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டாக்டர் சொல்கிறாங்க 3லேருந்து 5 விதைகள் தொடர்ந்து சாப்பிடுங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நல்ல டாக்டர்ஸ் நிறைய இதை நம்ம சொல்கிறாங்க. வெளிநாடுகளில் இதை வாங்குறாங்க. நீங்கள் நல்ல ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சு ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டு நீங்கள் ஆற்றி குடிச்சிங்கன்னா போதுமானது. என்னோடய பேர் சுகந்திங்க. நான் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கை விவசாயத்தில் குட்டை ரகம் முருங்கை பண்ணிகிட்ருக்கேங்க. மூலனூர் கிராமம் அப்படிங்கிறது நீங்கள் சுற்றி வட்டாரம் எல்லாமே மேட்டாங்காடு தான் அதிகமுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய நீர் வசதி இருக்கிற அந்த மாதிரிலாம் இல்லைங்க. எல்லோரும் கிணறு விவசாய கிணறுகளை வச்சு உங்களுக்கு போர் தண்ணிகளை வச்சு தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இப்போ மூலனூர் குட்டை ரகம் பேரே வந்து குட்டை ரகத்துக்கு ஊர் பேரோட காரணத்தோடு தான் இருக்குதுங்க. மூலனூர் குட்டை ரகம் ஏன் பேர் காரணம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணோட மகிமை தான். இந்த மண்ணில் அந்த ரகம் வந்து நல்ல விளைச்சலையும் கொடுக்குது, நல்ல ருசியும் கொடுக்குது, சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ முருங்கை வந்து யாழ்ப்பாண முருங்கைன்னு இருக்குதுங்க, கப்பல்பட்டி முருங்கைன்னு இருக்குது, அரவக்குறிச்சி முருங்கை, நிறைய முருங்கை ரகம் இருக்குது. இப்போ மூலனூர் முருங்கை அப்படின்னா குட்டை ரகம் தான், பேர் காரணத்தோடு இருக்குது. அதோட சிறப்பே பார்த்தீங்கன்னா சத்துக்கள் தான் உங்களுக்கு. மற்ற எல்லா பக்கத்தை காட்டிலும் இங்கே நீங்கள் அதோட சமைச்சு சாப்பிட்டீங்கனாலும் இல்லை மற்ற எண்ணெய் அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பயன்படுத்தி பார்க்குறப்போ நல்ல மனமும் அந்த சுவையும் இருக்கத்தான் செய்யுதுங்க. அதே மாதிரி இயற்கை விவசாயத்தில் இதுக்கான பெரிய ஒரு முயற்சியெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. குட்டை ரகம் பண்ணுறது எளிமையாக பண்ணலாம், உங்களுக்கு யார் வேணாலும் பண்ணலாம். இது நடவு பண்ணுறதோ இல்லை உங்களுக்கு இதை பராமரிக்கிறதோ எளிமையான ஒரு விஷயம் தான். யாரும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம். இதுக்கு பெரிய நடவு அடர் நடவு அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையே கிடையாது. நீங்கள் வாய்க்காலில் வச்சு ஈஸியாக ஒரு குச்சி மட்டும் வெட்டி வச்சிங்கன்னா போதும், அது தானாக தழைஞ்சிக்கும். எதுவுமே நீங்கள் பண்ணவே வேண்டாம். மற்ற ரகங்களுக்கு செய்கிற மாதிரி செயற்கை உரமோ இடுபொருளோ எதுவும் வேண்டியதே இல்லை. நீங்கள் உங்களுக்கு குச்சி நட்ட வைக்கிறீங்க, நீங்கள் 6 மாதத்தில் அது உங்களுக்கான ஒரு வருமானத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். முதல்ல கொஞ்சம் காய் கம்மியாக இருக்கும். வருஷங்கள் கூட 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 காய் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு வந்து அடர் நடவெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு இடைவெளி விட்டு ஒரு 20 அடி விட்டு நட்டிங்கன்னா போதுமானதுங்க. எத்தனை ஆண்டுகள் மழை பெய்யலைனாலும் வறட்சியை தாங்கிறது, பருவநிலைகளெல்லாம் தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகம் இது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மழையே இல்லைன்னா கூட பிரச்சனையே கிடையாது, தானாக தன்னை தாங்கி பிடிச்சிக்கும். அதே மாதிரி காலநிலைகளை தாங்குற மாதிரி மழை வெள்ளம் காற்று இதெல்லாமே தாங்கி நிற்கும் உங்களுக்கு. மற்ற ரகங்கள் அந்த மாதிரி இருக்காது. உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து கொடுத்துட்டே இருக்கணும். பராமரிப்பு அதிகமாக இருக்கும். பூச்சி ரகமெல்லாம் நிறைய வரும். அந்த சத்துக்கள் வச்சு பார்த்தோம்னா அதை காட்டிலும் நமக்கு குட்டை ரகத்துக்கு கூடுதலான சத்துக்கள் தான் இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு மார்க்கெட்டில் வந்து மக்கள் அதை விரும்புறதுனால தொடர்ந்து மக்கள் அதை தான் பயிர் பண்ணுறாங்க. நிறைய ரகம் வந்துருச்சு உங்களுக்கு. ஒட்டு ரகத்துலேயும் PKM 1, 2, கரும்பு அந்த மாதிரி நிறைய ரகம் வந்திருக்கு. சத்துக்கள் அதில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. முருங்கையே சத்தான ஒரு பொருள் தான். என்ன குட்டை ரகம்ங்கிறப்ப இன்னும் கூடுதல் சத்து நமக்கு நிறைய இருக்குது. அப்போ குட்டை ரகம் ஒரு அழிவு நிலைக்கு நம்ம போகிறதுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய மக்கள் அதை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அந்த மாதிரி இருக்க வேண்டாம், தொடர்ந்து விவசாயம் பண்ணுங்க, குட்டை ரகத்தையும் பண்ணுங்க. ஏன்னா குட்டை ரகம் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறப்ப நாங்கள் என்ன பண்ணணும்னா மக்களுக்கு அது எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அதை மதிப்பு கூட்டு பொருள் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணேன். நான் என்னோடய சொந்த கிராமத்தில் கிடைக்கிற இயற்கை விவசாயம் மூலியமாக கிடைக்கிற எல்லா பொருட்களையும் கொண்டு, அதாவது குட்டை ரக முருங்கையிலேருந்து அந்த விதைகளை சேகரித்து அந்த இலைகளை சேகரித்து அதில் மதிப்பு கூட்டு பொருள் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா இதுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கல அப்படிங்கிறப்ப மக்கள் அந்த விவசாயத்தை கையோட நிலவி கொண்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் யாரும் போக வேண்டாம், தொடர்ந்து குட்டை ரகம் பண்ணுங்க, அதுலேருந்து மதிப்பு கூட்டு பொருள் பண்ண முடியுங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணம் தான். 2019 நான் இந்த விவசாயத்துக்கு உள்ளே வந்தேன். 19லேருந்து இப்போ தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கேன். நிறைய சின்ன சின்ன ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய தோல்வி, ஒரு சின்ன சின்ன சறுக்கல், விமர்சனம் அதெல்லாம் இருந்துச்சு. இல்லாமலாம் இல்லை. விவசாயத்துலேயே விமர்சனம் எல்லாம் பண்ண முடியாது நம்ம, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இருந்தாலும் ஆனால் விவசாயத்து மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆசையும் தான் நான் தொடர்ந்து பயணப்பட்டுட்ருக்கேன். 2019லேருந்து இப்போ வரைக்கும் பயணப்பட்டுட்ருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானே விவசாயம் பண்ணேன். பெரிய ஒரு விற்பனையெல்லாம் பண்ண முடியல. மார்க்கெட்டில் மற்ற ரகங்களுக்கு இருக்கிற ஒரு வருமானம் விலை இது கிடைக்கல. அப்போ என்ன பண்ணேன்னா இதுலேருந்து உங்களுக்கு இலைகளை எடுத்து காய வச்சு பவுடர் பண்ணோம் முதல்ல. அதுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் கிடச்சிது. அப்புறம் காய்களை காய வச்சு விதைகளை சேகரிப்பு பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஆயில் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்ததுங்க. மூலனூர் குட்டை ரக காய்கள்ங்கிறது இதுதானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 விதைகள் தான் இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறப்பே தெரியும். இது கொஞ்சம் நம்ம சாம்பாருக்கெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சின்ன காய்ங்க இது. இது நல்லா முற்றிய நிலையில் இது ஒரு 10 நாள் 20 நாள் எடுக்கிறப்ப இதுலேருந்து நம்ம விதைகள் எடுக்க ஆரம்பிக்கலாம். இதோட விதைகள் எடுத்து காய வைக்கிறப்ப நமக்கு எப்படி கிடைக்கும்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும். தேர்ந்த விதைகள், அதாவது நல்ல ஆயில் கண்டென்ட் இருக்கிற மாதிரி, நல்ல ஆயில் சத்து கூடுதலாக, எண்ணெய் சத்து கூடுதலாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இதுலேருந்து நீங்கள் அந்த வெள்ளை மேலே இருக்கிற சின்ன சின்ன அந்த இதெல்லாம் எடுத்துட்டு விங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எடுக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும், பருப்பு கிடைக்கும். இந்த பருப்புகள் எப்படி நீங்கள் வெளிநாடுகளில் பதப்படுத்துகிறாங்கன்னா இந்த மாதிரியே வச்சுருக்கிறப்போ இதோட முழுச்சத்தும் எத்தனை வருடங்களானாலும் இது இப்படியே இருக்கும். இதுலேருந்து நீங்கள் எண்ணெய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம இந்த மாதிரி ஒரு பருப்பு கொண்டு வரோம். அதை நீங்கள் சுத்தம் பண்ணி எடுக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல வெள்ளை நிறத்தில் பருப்பு கிடைக்கும். அதை உள்ளே இருக்கிற பருப்பு. நீங்கள் இருதய நோயாளிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டர் சொல்கிறாங்க 3லேருந்து 5 விதைகள் தொடர்ந்து சாப்பிடுங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நல்ல டாக்டர்ஸ் நிறைய இதை நம்ம சொல்கிறாங்க. வெளிநாடுகளில் இதை வாங்குறாங்க. இப்போ வெளிநாடுகளுக்கு நமக்கு இந்த மாதிரி கொடுத்து அவங்க பக்குவப்படுத்துறதை காட்டிலும் இந்த மாதிரி வச்சுக்கிறப்ப அவங்களுக்கு வருடக்கணக்காக நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ இந்த மாதிரி எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தேர்ந்தெடுத்த விதைகள்லேருந்து பருப்புகள்லேருந்து தான் நாங்கள் ஆயில் எடுக்கிறோம். நீங்கள் 1 கிலோ பருப்பு போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 200 ml oil கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு 150 to 200 ml oil கிடைக்கும். இந்த மாதிரி எந்த கலப்படமும் இல்லாத ஒரிஜினல் நம்ம குட்டை ரக முருங்கையிலேருந்து எடுக்கப்பட்ட விதைகள், விதைகள்லேருந்து எடுக்கப்பட்ட பருப்பு, பருப்புலேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய் இதுங்க. இது நீங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து ஒரு 3 வயசு குழந்தையிலேருந்து எவ்வளோ வயசானவங்கலேருந்தும் 3லேருந்து 5 ml தொடர்ந்து சாப்பிட்லாம். நீங்கள் தேன் நெய் சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிக்கலாம் வெறும் வயிறில். உங்களுக்கு கால்சியம் சத்து கூடுதலுங்க. அதே மாதிரி பொட்டாசியம் சத்து கூடுதலானது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே மூட்டு வலி இருக்கிறவங்க, கைகால் வலி, வயசானவங்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்றப்போ கைகால் வலியும் வராது. அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே ஒரு பெரிய இடுப்பு வலி அந்த மாதிரிலாம் வேலை செய்ய சிரமப்படுவாங்க, அவங்களாம் தொடர்ந்து சாப்பிட்லாமுங்க. நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்துறது இது. அதே மாதிரி குட்டை ரக முருங்கை இலைகளை காய வச்சு நிழலில் உருக்கட்டி காய வச்சுங்க, அதுலேருந்து எடுக்கப்படுற பவுட்ரு தான் இது. நீங்கள் இதில் சாம்பார்லேயோ ரசத்துலேயோ அவியல்லையோ ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கலந்து சாப்பிட்டுக்கலாமுங்க. இப்போ இது நீங்கள் அப்படிதான் இந்த மாதிரி பசுமையான நிறத்தில் எடுக்கணும். நிழலில் காய வைக்கிறப்ப அதோட முழு சத்தும் நமக்கு கிடைச்சிருது. இப்போ அதுக்கும் இன்னும் எளிமையாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக நாங்கள் தயாரிக்கிற சூப் பவுடர். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கை இலை, மிளகு, சீரகம், உப்பு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் கலந்து இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சு ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டு நீங்கள் ஆற்றி குடிச்சிங்கன்னா போதுமானது. ஒரு நாள் முழுதாக நீங்கள் எல்லா ஒரு இயற்கையாக எனர்ஜியாக இருக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு சிரமம் எல்லாம் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்றப்போ இது நிறைய மக்கள் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா கிராமங்களில் இருக்கிறவங்களை காட்டிலும் நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு முருங்கை வந்து எல்லா நாளும் கிடைக்காது. வருஷத்தில் 2 சீசன் 3 சீசன் தான் கிடைக்கும் உங்களுக்கு. கீரைகள் வந்து எல்லா நாளும் கிடைக்காது இல்லையா? அப்போ அவங்க இந்த மாதிரி வாங்கி சென்னை மாதிரி நகரங்களில் பயன்படுத்துகிறாங்க. வெளிநாடுகளுக்கு நாங்கள் இதை தொடர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லா நிறைய பேர்த்த கேட்டப்போ இதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. அவங்க இதை வாங்கி வைக்கிறாங்க. 3லேருந்து 5 விதைகள் சாப்பிட்றாங்க வயசானவங்களுக்கு. இருதய நோய்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்கிறாங்க. இது நம்ம சொல்கிறது இல்லை, நிறைய டாக்டர்ஸே இதை மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஆயில் அப்படிதான், எவ்வளோ காலம் இருந்தாலும் ஒரு வருஷம் ஆனாலும் இது எந்த ஒரு குணமும் மாறவே மாறாது. இது நிறைய மக்கள் வந்து இதை வாங்கி விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. 3லேருந்து 5 ml ஒருத்தவங்களுக்கு போதுமானது. ஒருவேளை எனக்கு வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாம்பார்லேயோ அவியல்லையோ ஒரு ஸ்பூன் இறக்கி ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பூன் கலந்து வச்சிடலாம். அப்போ குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த சத்து முழுமையாக கிடைக்குங்க.
இப்போ மூலனூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஏக்கர் இது பயிர் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா கிராமங்களையும் இருந்துச்சுங்க முருங்கை குட்டை ரகம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்காத ஒரு காரணத்தினால மார்க்கெட்டில் நிறைய ஒட்டு ரகங்கள் உள்ள வந்துருச்சு. இப்போ அதை நம்ம வந்து குறைவான மதிப்பீடு பண்ண முடியாது. இருந்தாலும் பாரம்பரிய ரகம்ங்கிறது ஒரு மதிப்பு இருக்கத்தான் செய்யுது நமக்கு. 100% சத்து எதில் இருக்குது அப்படின்னா மூலனூர் குட்டை ரகம் மட்டும்தான். மற்ற ரகங்கள் இருக்குது, ஒரு 60-70% இருக்குமா இருக்குங்க. இப்போ நீங்கள் அதனால் நல்ல விலை கிடைக்கல, பார்க்கறது கொஞ்சம் குட்டையாக இருக்கிற ஒரு காரணம், அப்புறம் ஒரு கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்கும். மற்ற ஒட்டு ரகங்கள் வந்து நல்லா அடர் பச்சையாக இருக்குங்க. அப்போ விலை கிடைக்காம போகிறதுனால எல்லாரும் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி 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 ஒட்டு ரகங்களுக்கு வந்துட்டாங்க. இப்போ தொடர்ந்து நம்ம வந்து இதுக்கு ஒரு அரசு அங்கீகாரம் நமக்கு என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சேமிப்பு வங்கி வேணும், மூலப்பொருட்களை சேமிப்பு பண்ணுற மாதிரி. அதே மாதிரி அதையே நம்ம தொழிலில் ஏதாவது பண்ண முடியும். மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறதுக்கான தொழிற்சாலையும் நமக்கு கண்டிப்பாக அவசியம் வேணும். ஒரு இலையை வந்து காய வச்சு பவுடர் பண்ணுறதோ, இல்லை ஆயில் விதைகள்லேருந்து ஆயில் எடுக்கிறதுக்கான இதோ, அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் கண்டிப்பாக நிறைய பயிர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்பிக்கை இல்லாமல் நம்மளே தொழில் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பயம் வருது. அவ்வளோ முதலீடு பண்ணி நம்ம தொழிற்சாலை வைக்க முடியுமா, ஒரு ஒரு விவசாயம் தனித்தனியாக ஒரு தொழிற்சாலை வீடுகளில் பண்ண முடியுமா அப்படின்னு. இப்போ கவர்மெண்ட்டு நமக்கு அதுக்கான பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக ஆர்வமாக குட்டை ரகத்தை பயிர் பண்ணுவாங்க. ஏன்னா சத்துக்கள் அந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு. அதில் மற்ற எல்லா முருங்கையிலை காட்டிலும் கால்சியம், உங்களுக்கு பொட்டாசு, அப்புறம் அதே மாதிரி விட்டமின் B1, B2, B6, இரும்புச்சத்து கூடுதலாக இருக்குது உங்களுக்கு. இரும்புச்சத்து கூடுதலாக இருக்கிறப்ப உங்களுக்கு எலும்பு தேய்மானம், ஒரு வயசானவங்களுக்கு முதிர்ச்சியானவங்களுக்கு ஹிப் அந்த இடுப்பு வலி, அதே மாதிரி சுகப்பிரசவம் ஆகிறதுக்கானது எல்லா இதுவும் அதில் இருக்குது உங்களுக்கு. பெண்களுக்கு இரும்புச்சத்து ரொம்ப முக்கியமாகவும் இருக்குது, பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வயசானவங்களுக்கோ. அதனால் எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல பொருள் வந்து முருங்கை. அதுலேயும் குட்டை ரக முருங்கை ரொம்ப சிறப்புங்க. தொடர்ந்து மக்கள் பயிர் பண்ணுங்க. பயிர் பண்ணி கவர்மெண்ட்டு நம்ம கோரிக்கை வைப்போம், கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கான தொழிற்சாலை வரப்போ இன்னும் விவசாயிகள் தொடர்ந்து இதை பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.